இங்கே முற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் பாய்ஸுக்கான ஷர்ட் ஐட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால க்ரீனில் மூன்று ஷர்ட் இருக்குது. இந்த ப்ரைஸ் 1860 ரூபா. ஒரு ஷர்ட் 1860 ரூபா. இப்போ நாங்கள் உண்ட சாம்பிள் பார்த்தோம்டா, ஃபுல் கை ஷர்ட் தான் பாருங்க. எனக்கு நல்ல அழகாக இருக்குது. 30 சைஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. ஜீன்ஸ் கலர்கள் எல்லாம் blue colour, blue colour denim jeans எல்லாம் நல்ல குவாலிட்டி. அதோட பார்த்தீங்கன்னா பாருங்க, 2887. பாருங்க, ஏராளமான கலர்ஸ்ல இங்கே உடுப்புகள் இருக்குது. அதோட பாருங்க, இதுன்ற இப்போ சைஸை நாங்கள் பார்த்தோம்டா, சாம்பிளுக்கு உண்டு. சாம்பிளுக்கு நாங்கள் போன ஷர்ட் ஒன்று பார்த்தோம்னா என்ன கலர், என்ன சைஸ், நீங்கள் பாருங்க ஷர்ட்டை. நல்ல மாடல் ஷர்ட்டுடாப்பா. நல்ல ஷர்ட். துணியை தொட்டு பார்க்க நல்ல குவாலிட்டியாக இருக்குது. துணியை பாருங்க, நல்லா இருக்குது துணி. மாடலில் இருக்குடா ஷர்ட்டு. உண்மையாக நல்லா இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆடைகளின் சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படுகின்ற ட்ரெஸ் டீல் மும்பை என்ற ஒரு ஷொப்புக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த கடையை பார்த்தீங்கன்னா கடை மாதிரியே தெரியாது. இந்த கடைக்குள்ள போனா தான் கடை மாதிரியே தெரியும். ஏனென்றா இந்த கடை ஹோல்சேல் கடை. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரபல்யமான பெரிய பெரிய உடுப்பு கடைன்ற முதலாளிமார் இங்க இருந்து கொண்டு டிக்கெட் காசு, புக்கிங் காசு எல்லாம் புக் பண்ணி இந்தியாவில் போகிறாங்க. இந்தியாவில் போய் சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த ஏரியா பிரபலமான இடங்கள்ல குறைந்த விலையில, மலிவான விலையில நல்ல பெறுமதிமிக்க ஆடைகள், சல்வார், லெஹங்கா, இப்படி ஏராளமான ஆடைகள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு வராங்க. அப்படி எடுத்துக்கொண்டு வர்றதெல்லாம் வீண் விரயம். அதாவது டிக்கெட் காசு, நேர வீண் விரயம், இப்படி ஏராளமான செலவுகள் இருக்குது. அந்த சென்னை விலையிலேயே யாழ்ப்பாணத்துல ரோட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி டேங்க் இருக்குது. தண்ணி டேங்குக்கு பக்கத்துல தான், கச்சேரிக்கு மடத்தடி ரோட்டுக்கு பக்கத்துல தான் ட்ரெஸ் டீல் மும்பை. அதாவது இந்த ஷோட் விரிவாக்கம் டிடிஎம் என்ற கடை தான். இங்க பாத்தீங்கன்னா என்ன இதுண்டா, அதாவது சென்னையில என்ன ப்ரைஸுக்கு நாங்கள் எடுக்கிறோமோ, மலிவான ஆடைகள் என்ன ப்ரைஸில் எடுக்கிறோமோ அதே ப்ரைஸில் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஹோல்சேல் எல்லாம் மொத்தமாக தான் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஹோல்சேலில் எடுத்துக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் பிரபஞ்சமான பெரிய பெரிய முதலாளிமார் இங்கே தான் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இங்கே வாங்க. இங்கே வந்து உங்களுக்கு விருப்பமான கலரில், என்னென்ன ஸ்டைலில், என்ன அளவில் உடுப்பு வேணுமோ எடுத்துக்கொண்டே போகலாம். உள்ள போய் பார்க்க போறோம். இது சம்பந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
வணக்கம் என் மக்களே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்னை விலையில் யாழ்ப்பாணத்திலையும் பெரிய பெரிய முதலாளிமார் உடுப்பு எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியல, சென்னையில் என்ன ப்ரைஸ்லையோ அதே ப்ரைஸில் யாழ்ப்பாணத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடமெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே முற்றிலும் ஆண்கள், பெண்கள், சிறார்கள், சிறுமிகள் வந்து ஏராளமான ஆடைகள் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சும்மா உடுப்பு எல்லாம் கொட்டி கிடக்குது. இதுக்கு நிற்க என்னென்னு நான் நிற்கிறேன்னு எனக்கே தெரிஞ்சு கூட. ஏன்டா இப்போ கால் சுத்த வர இந்த உடுப்பு கால் உடம்பு ஃபுல்லாக உடுப்பு எல்லாம் ஏராளமான ஆடைகள் இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் முற்றிலும் பாய்ஸுண்ட ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள், ஏராளமான உடுப்புகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முற்றிலும் இந்த உடுப்பு கடலுன்றே சொல்லலாம். அப்படி ஒரு இடம். நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க. அதாவது பெரிய பெரிய ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க. ரெண்டு மூணு தான் சொல்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய பெரிய முதலாளிமார் இங்கே வந்து எடுக்கிறாங்க விலை குறைஞ்ச விலையில. அதாவது நீங்கள் இனி புது புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா இருந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையான உடுப்புகளை எல்லாத்தையும் ஸ்டொக்காக எடுத்துக்கொண்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கால முற்றிலும் பாய்ஸ் இந்த கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது, மாடல் மாடல் ஷர்ட்டுகள் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னா இங்கே முற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் பாய்ஸுக்கான ஷர்ட் ஐட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால க்ரீனில் மூன்று ஷர்ட் இருக்குது. இந்த ப்ரைஸ் 1860 ரூபா. ஒரு ஷர்ட் 1860 ரூபா. இப்போ நாங்கள் ஒன்றை சாம்பிள் பார்த்தோம்டா ஃபுல் கை ஷர்ட் தான் பாருங்க. எனக்கு நல்ல அளவாக இருக்குது. இது இந்த சைஸ் என்னென்னா மீடியம் சைஸ் 1860 ரூபா. சென்னை விலையில் நீங்கள் குறைவான விலையில் எடுத்துக்கொண்டு போகலாம். சாம்பிள் ஒன்று காட்டியிருக்கிறேன். ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஷர்ட்டுகள் இருக்குது. இங்கே ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஷர்ட் வருது. எல்லாம் ஒரே கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பிளாக் கலர் ஷர்ட் எடுத்துருக்கிறேன். இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்ண்டா 2199 ரூபா. 2199 ரூபா. நீங்கள் என்னடா விலை குறைக்க மாட்டீங்கன்னு நப்பியார். எல்லாமே விலை குறைச்சி தான் போட்டுருக்கு. சென்னை விலையில் அங்கே என்ன ப்ரைஸோ அது மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலேயும் 2199 ரூபா. நாலு ஷர்ட் இருக்குது. இதில் ஒரு ஷர்ட் தான் 2199 ரூபா. நீங்கள் கோட்ஸ் எல்லாம் அப்படியே மொத்தமாக எடுத்து எடுத்து கொண்டு போவீங்களா இருந்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது, குறைச்சி தருவாங்க. இப்போ நாங்கள் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஷர்ட் எடுத்து பார்த்தோம்டா இங்கே இருக்கிற எல்லா உடுப்புகளுமே இந்தியன் உடுப்புகள். இங்கே வாங்க, எல்லாமே இந்தியன் கலெக்ஷன் உடுப்புகள், நம்பர் 1 பெஸ்ட் குவாலிட்டியான உடுப்புகள்லாம் இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கான உடுப்புகளை பார்த்து கொண்டு நிற்கிறோம். 2199 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே black colour shirt, full கை ஷர்ட், அரைக்கை ஷர்ட் நல்லா இருக்குது பார்க்கவே. எல்லாமே இந்தியா தான். இது என்ன இது சைஸ்ண்டா லார்ஜ் லார்ஜ் இருக்குது பாருங்கள். எல்லா சைஸ்லேயுமே நீங்கள் முதல் டிஷர்ட் மீடியம், இது large, XL, double XL, 3XL எல்லா சைஸ்லேயுமே இங்கே உடுப்புகள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு சாம்பிள் காட்டிக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தில் சென்னை விலையில் குறைந்த ப்ரைஸில் இந்தியன் பிராண்டட் உடுப்புகள் இருக்குது. நீங்கள் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா இருந்தீங்கன்னா இங்கே உடுப்புகள் இருக்குது. நீங்கள் இங்கேயே எடுத்து கொண்டு போகலாம். இங்கே இருந்து டிக்கெட் காசு, நேரம், ரூம் காசு, வாடகை காசுன்னு டிக்கெட் புக் பண்ணி இங்கேருந்து ஏர்போர்ட்டில் இந்தியாவுக்கு போய் சென்னையில் எடுக்கிறதை விட இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயே கச்சேரிக்கு அருகாமையில் இந்த கடை இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுண்ட கலெக்ஷன் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஏராளமான கலர்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கலர்ஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதிலே நாங்களே வந்து ப்ரைஸ் எடுத்து கொண்டு போகலாம். 2049 ரூபா. நாங்களே எங்களுக்கு தேவையான கலர் பிடிச்சி எங்களுக்கு தேவையான சைஸில் நாங்களே உடுப்புகள் எடுத்து கொண்டு போகலாம். இங்கே பாருங்க, இங்கே எல்லா கலர்லேயுமே இருக்குது ஷர்ட்டு. இங்கே இது இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 1860 ரூபா. 1860 ரூபா. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா கலர்லேயுமே உடுப்பு இருக்குது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் ஒரேஞ்ச் கலரில் 2010 ரூபா. எல்லா கலர்லேயும் உடுப்பு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கலரை பாருங்க, 2086 ரூபா. எல்லா கலர்லேயுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இதெல்லாம் லார்ஜ் நினைக்கிறேன். ஓ, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இப்போ எல்லா கலர்லேயுமே இருக்குது. இப்போ இந்த கையிலேயே ஏராளமான ஷர்ட்டுகள் குமிஞ்சு கொண்டு இருக்குது. இப்படி நல்ல நல்ல கலரில் இருக்குது. நீங்களே வந்து உங்களுக்கு தேவையான உடுப்புகளை வந்து எடுத்து எடுத்துட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடைகளும் சாம்ராஜ்யம் என அழைக்கப்படுகின்ற சென்னை விலையில் குறைந்த பிரைஸில் யாழ்ப்பாணத்தை உடுப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா முற்றிலும் பாய்ஸுக்கான கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால டெனிம் ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது உடுப்புகள். டெனிம் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அதோட இங்கே பாருங்க, 30 சைஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, ஜீன்ஸ் இந்த கலர்கள் எல்லாம் blue colour, blue colour denim jeans எல்லாம் நல்ல குவாலிட்டி. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே 2887. பாருங்க, ஏராளமான கலர்ஸில் இங்கே உடுப்புகள் இருக்குது. அதோட பாருங்க, 30 கடைசி சைஸ் மட்டுமே இங்கே உடுப்புகள் இருக்குது. மீடியம், லார்ஜ், XL, 3XL என்று ஏராளம் கலர் கடைசி சைஸ் மட்டுமே உடுப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, 2832 ரூபா. இது பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. இல்லை ஒன்று 2832 ரூபா. நீங்கள் ஹோல்சேலில் எடுக்கிறண்டா வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறைஞ்ச ப்ரைஸில் தருவாங்க. இதில் 34, 39, 40 ரெண்டு ஏராளமான கலர் சைஸில் இருக்கு உடுப்புகள். இங்கே பாருங்க, 2810 ரூபா. 2810 ரூபா டெனிம் ஜீன்ஸ். வெளியில் வேண போனீங்களா 5000 ரூபா, 6000 ரூபா. இங்கே நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கலர்ஸில் உடுப்புகள் இருக்குது. இங்கே பாருங்க, நான் இப்போ சாம்பிளுக்கு ஒரு உடுப்பு ஒன்று எடுத்து காட்டுறேன். இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2010 ரூபா. அப்படி ஏராளமான கலர்ஸில் இருக்குது. ஒரே கலரில் நல்ல நல்ல ஷர்ட்டுகள் வருது. இங்கே இதை பார்த்தீங்கன்னா 2010 ரூபா. நாங்கள் எங்களோட சைஸில் எடுத்து கொண்டு போகலாம் உடுப்புகளை. இதுன்ற இப்போ சைஸை நாங்கள் பார்த்தோம்டா சாம்பிளுக்கு உண்டு. சாம்பிளுக்கு நாங்கள் போன ஷர்ட் ஒன்று பார்த்தோம்னா என்ன கலர், என்ன சைஸ். நீங்கள் வேறு ஷர்ட்டை நல்ல மாடல் ஷர்ட்டுடாப்பா. நல்ல ஷர்ட். துணியை தொட்டு பார்க்க நல்ல குவாலிட்டியாக இருக்குது. துணியை பாருங்க, நல்லா இருக்குது துணி. மாடலில் இருக்குடா ஷர்ட்டு. உண்மையாக நல்லா இருக்குது. ஃபுல் கை ஷர்ட் தான், தட்டமான ஷர்ட், நல்லா இருக்கு. பின்னுக்கு பாருங்க, டபுள் பொக்கெட் ஷர்ட். இப்போ முதல்ல டபுள் பொக்கெட் தான். இப்படி ஏராளமான கலர்ஸில் இருக்குங்க. இது 2049 ரூபா. இப்படி எல்லா இதுலேயும் இருக்கு. நான் சாம்பிளுக்கு கொண்டு வந்து தான் உடைச்சு காட்டுறேன். என்னென்னா ஃபுல்லாக உடைச்சு கொண்டு இருக்க. இது பாருங்க, இங்கே 2010 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல இது. இதில் ஒன்று சாம்பிள் ஒன்று உடைச்சு காட்டுவோம். ஏன்டா இங்கே இந்த ஷர்ட்டுன்ற மாடல் நல்லா இருக்குது. இங்கே இந்த ஷர்ட்டை வேறு லெவலில் இருக்குது ஷர்ட்டை பார்க்கவே. இது இந்த ஷர்ட்டுன்ற இது இது லார்ஜில் ஷர்ட் நல்ல ஒரு நல்ல மாடலாக இருக்கா, நல்ல குவாலிட்டியாக இருக்குது ஷர்ட். இதுவும் டபுள் பொக்கெட் ஷர்ட் தான். டபுள் பொக்கெட் ஷர்ட் தான், நல்லா இருக்குது. இந்த ஷர்ட்டுன்ற நல்ல துணியை நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இங்கே நல்ல ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கு. உடுப்பு நல்லா இருக்குது பார்க்கவே. இப்படி ஏராளமான கலர்ஸில் உடுப்புகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ளே நிற்கவே எனக்கு அந்தரமாக இருக்கு. ஏன்டா அப்படி உடுப்பெல்லாம் பரவி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடுப்பு எல்லாம் இங்கே அதான் பார்சல் பார்சலாக உடுப்பு உடுப்பு ரங்கி ரங்கி கொண்டே இருக்குது பார்சலாக. இங்கே இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இங்கே 1986 ரூபா. 27 சைஸ், 27 சைஸ். இதில் பாருங்க, ஒரு 8, 9, 10 ஷர்ட்டு கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு சாம்பிள் ஒன்று பார்த்தோம்டா. இதில் நல்லா இருக்குதா? அப்போ இது இந்த ஷர்ட்டுண்ட குவாலிட்டியை பாருங்க, நல்லா இருக்குது. துணியெல்லாம் நல்லா இருக்குது. சும்மா வேறு லெவலில் இருக்குது துணியை. துணியெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல ஸ்டொப், நல்ல ஒரு சாயமும் போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இங்கே நல்ல ஷர்ட்டுகள் இருக்குது. இங்கே பாருங்க, இது இந்த ப்ரைஸ் 2086 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஷர்ட்டை பாருங்க, எவ்வளோ நல்ல மாடலில் இருக்குண்டு. இங்கே ஷர்ட்டை பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல டிசைனில் இருக்குது. இதுவும் டபுள் பாக்கெட். இது ஒரு பாக்கெட் தான், ஃபுல் கை ஷர்ட் தான். நல்லா இருக்குது பார்க்கவே. இப்படி ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுகள் இருக்குது. இங்கே நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது. இந்த கலரை பாருங்க, அட, இதெல்லாம் நல்லா இருக்குது பார்க்கவே. நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது உடுப்புகள். இங்கே இப்படி ஏராளமான கலர்ஸில் உடுப்புகள் இருக்குது. சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே ஆடைகளும் சாம்ராஜ்யம்.